இனி விரதம் யார் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்க வேண்டாம். குழந்தைகளுக்கு பாலூட்டும் நிலையில் இருக்கின்ற தாய்மார்கள் விரதம் இருக்க வேண்டாம். இப்படி நான் சொன்ன ரெண்டு பேருமே விரதம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா முருகனுடைய பதிகங்களை பாடி காலை மாலை முருகனுக்கு பூஜை செய்யுங்க, அதுவே போதுமானது. அதே சமயம் மாத்திரை மருந்து எடுத்துட்டு இருக்கிறவங்க, உடல் நலம் சரியில்லாம இருக்கிறவங்க விரதம் இருக்க வேண்டாம். நீங்க காலை மாலை ரெண்டு நேரமும் முருகப்பெருமான வணங்கி சண்முக கவசம் பாடுங்க, முருகனை துதிங்க, ஆராதனை பண்ணுங்க, அதுவே போதுமானது. அடுத்த வருஷத்துக்குள்ள உடல் நலம் சரியாகணும், நான் உனக்கு விரதம் இருக்கணும் முருகாண்டு வேண்டிக்கங்க. அதே மாதிரி சில பேருடைய வீட்டுல நெருங்கிய உறவினர்கள் யாராவது இறந்திருந்தா விரதம் இருக்க வேண்டாம். ஒரு மாதம் கடந்த பிறகு விரதம் இருக்கலாம். இல்ல இன்னும் ஒரு மாதம் கடக்கல அப்படின்னா நீங்க பூஜை போன்றவைகளை கலந்துக்க வேண்டாம், கோவிலுக்கும் செல்ல வேண்டாம். முருகனை மனசுல நினைச்சுக்கோங்க போதும். விரத காலத்தின் போது மாத விலக்கு ஏற்பட்டா நீங்க தொடர்ந்து விரதம் இருக்கலாம். ஆனால் பூஜை அறைக்கு செல்வது, நெய்வேத்தியம் படைப்பது, பூஜை செய்வது, கோவிலுக்கு செல்வது இந்த மாதிரியான நிகழ்வுகளை மட்டும் தவிர்த்துட்டு நீங்க நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்கலாம். இப்படி நாம இருக்கக்கூடிய விரதத்தினுடைய கஷ்டம் தெரியாம இருக்க விரதத்தை நாம மூன்று வகையா பிரிச்சு இருக்கலாம். அது எப்படி மூன்று வகையா பிரிச்சு விரதம் இருக்கிறது அப்படி